ஆரியக்காரமே கூந்தலுக்கு கால் வச்சு சத்தத்துக்கு. ஆரியக்காரமே கூந்தலுக்கு உன் கால் வச்சு சத்தத்துக்கு. Once more, once more. சரியில்லை தம்பி, டிஸ்டர்ப் ஆகுறான். ஆமா, நோ நெவர். அவனுக்கு எறும்பு கடிச்ச மாதிரி கூட இல்லையா? ஆரியக்காரமே முகிலா கால் வச்சு சத்தத்துக்கு. ஆறு அவர் மார்க் போடுறது அவருக்கு வேலை. இந்த பாட்டு நீ போடு பாப்பா, நான் போடுற கோட்டு எப்படி இருக்கணும்?
அட ஆசை வரவாகுமா, ஆதரவு சோறாகுமா?
ஒரு அடிக்கு சலங்கா வந்து பாருமா.
என்னடா?
இன்னைக்கு ஆம்பளை கிட்ட போட்டி போடாத. உங்களை பார்க்கும் போது எப்படி வருது? அருப்பு கொட்டையில ஓத்தா பருப்பு விக்கையில, அருப்பு கொட்டையில ஓத்தா பருப்பு விக்கையில, நானு இல்லாட்டி ஓத்தா சந்துல ஓத்தா பொந்துல மொத்தா சந்துல பொந்துல சந்துல பொந்துல சந்துல பொந்துல.
ஏய் அர்ஜுனே, உனக்கு மட்டும் தான் வருமா? எங்களுக்கெல்லாம் வராதா? பட்டு கொட்டையில பருப்பு விக்கையில, பட்டு கொட்டையில பருப்பு விக்கையில, சாதையில்லாட்டி நாரி போவா, உங்க அப்பா வீசி போவா, உங்க சாமா அழுவி போயிடும்டா, அழுவி போயிடும்.
தஞ்சாவூர்ல ஓத்தா தயிர் விக்கையில, தஞ்சாவூர்ல ஓத்தா தயிர் விக்கையில, நானு இல்லாட்டி மொத்தம் அம்மா ஓயா சொல்றியா மாமா, சொல்றியா மாமா.
என்ன சொல்ற? என்ன சொல்ற? என்னடா?
என்கிட்ட பாட்டுக்கு பாட்டு எடுக்காது.
ஏண்டா
நான் பாட்டுக்கு பாட்டு எடுப்பேன், உம்மாலையும் போட்டு எடுப்பேன்.
அப்படியா?
ஆமா,
நாங்க அக்கா தங்கச்சி 4 பேரும் போடுற போட்டுல உன் கொட்டை ரெண்டு பழ கொட்டை மாதிரி தெரிச்சு போடும்.
உங்க அக்கா தங்கச்சி 4 பேர் உள்ள வாங்கிட்டு பாப்போம்.
4 பேருடா, 4 பேர்.
பொம்பளை ஆம்பளை பாத்துருவோம்.
ஏ வாங்க.
ஆனா விட்டுறக்கூடாது இன்னைக்கு. போடுறதா?
ஆமா,
இவ்வளவு பேக் ஷாட் தான் உங்களுக்கு.
பேக் சாட்டா அப்படின்னா என்ன?
ஏற்கனவே பொடப்பா இருக்கு, பொடப்பா கொஞ்சம் சரி பண்ணணும்.
அப்படின்னா என்னடா?
ஹலோ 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 ஹலோ. இவ தொப்புல மட்டும் நல்லா திருப்பதி உண்டியல் மாதிரி இருக்குண்ணே. வாங்க கிட்ட கிட்ட. ஆஹா, வாங்க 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 வாங்க, 4 பேர் வாங்க. உங்க 4 பேரை பார்க்கும்போது எனக்கு எப்படி வருது?
எப்படி வருது?
அடியில இருந்து வருது.
அடியில இருந்து வருதா?
போட்டுடலாமா?
மேல இருந்து வரலையா?
மச்சானுக்கு மதிப்பு கொஞ்சம் கேடுவில்லை. அடியா மதுரை பொண்ணுக்குள்ள மச்சானுக்கு மதிப்பு கொஞ்சம் கேடுவில்லை.
மல்லிகை
ஆனால் யாருடைய பைக்கு ஒன்று அங்கே குறுக்க நிற்கிது, அதனால டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு இருக்கு. யார் பைக்குன்னு பார்த்து அது 54 64 54 68. தயவு செய்து அந்த வண்டியை மட்டும் கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுருங்க, டிராஃபிக் கிளியர் பண்ணுறோம்.
ஏய் யுவராஜ், நம்ம பிளாட் அங்கே இருக்கு.
வந்துருவோம்.
மச்சானுக்கு அல்லாத ரெடி மயிலே மயிலே. அடியா மாமா மகள, அடியா மாமா மகள மகிழே மயிலே, மச்சானுக்கு அல்லாத ரெடி மயிலே மயிலே.
என்னமா மச்சன் புதுசு புதுசா தூக்குது?
எல்லாம் உங்க 4 பேரையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே கீழே ஏறுது, இறங்குது, ஒழுகுது, மூச்சு காத்து வருவதா
என்னது? பாத்து மச்சான் பாத்து, மூச்சு சூடானா முந்து பத்தி சந்து சிரிச்சிடும். நம்ம ரவுஸ்ல ஓரம் கட்டிக்கிட்டு வந்தவர் வணக்கப்படுங்க.
எனக்கு பெரிய வர்ற, எனக்கு புத்தி சொன்ன வர்ற, எனக்கு பெரிய வர்ற, எனக்கு புத்தி சொன்னவர்.
எனக்கு பெரியவர, எனக்கு புத்தி சொன்னவர, எனக்கு பெரியவர, எனக்கு புத்தி சொன்னவர.
தாடின ரஜவர தலசதானவர, தாடின ரஜவர தலசதானவர,
தாடி நரச்சவர தள்ள சொட்டானவர, தாடி நரச்சவர தள்ள சொட்டானவர,
மீசான ரஜவர முன்குடுமி உள்ளவர, மீசான ரஜவர முன்குடுமி உள்ளவர.
மீச நரச்சவர முன்குடும்பி வச்சவர, மீச நரச்சவர முன்குடும்பி வச்சவர.
வந்தனங்க, ஆமா வந்தனங்க, ஐயா வந்தன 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 வந்தன. அம்மா இவ என்ன அடி மேல ஒரு அடி அடிக்கிறா, அடியில ஒரு அடி அடிக்கிறா. அடி
அக்கா தங்கச்சி 4 பேரு.
அக்கா தங்கச்சி 4 பேர். ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர் 4 பேர் வரிச்சு. அங்க போங்க, அங்க போங்க.